அன்பார்ந்த Thinaboomi நேயர்களுக்கு, மிதுன ராசி அன்பர்களுக்கு விகாரி வருஷம் சித்திரை மாதம் எப்படி இருக்கும்? மிதுன ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் நல்லதே நடக்கும். மிக மிக நல்ல மாதம்னு சொல்கிறத விட நல்ல மாதம் அப்படின்னு வச்சுக்கலாம். சித்திரை மாதம் உங்களுக்கு உண்டான பலன் 11ல் இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ஜாதக ரீதியாக 5ஆம் இடத்தை பார்க்குது. கோச்சார ரீதியாக இந்த மாதத்தில் புதன் 2 தடவை மாறி வந்துடுறது. உங்களுடைய ராசி அதிபதி புதன் 2 இடத்துக்கு மாறி வந்துடுது. சுக்கிரன் அதே மாதிரி மாதம் ஆரம்பத்தில் சுக்கிரனும் உங்களுடைய 10ஆம் இடத்துக்கு வருது. ஏற்கனவே 7ல் கண்ட சனி இருக்குது. குரு அதிசாரமாக அந்த மாதத்தில் இருக்குது. இது எல்லாமே கெடுபலன்களை குறைத்து உங்களை நல்ல முறையில் வேலை செய்ய வைக்கும். கணவன் மனை உறவு கொஞ்சம் கண்டசனியினால் உங்களுக்கு அந்த தோஷம் இருக்கும் பொழுது அதிலேருந்து கொஞ்சம் இந்த கஜகேசரி யோகம்னு உங்களுக்கு வர்றதுனால எப்படி ரிஷபராசிக்கு குரு எப்படி பெரிய அளவுக்கு வேலை செய்ய மாட்டாரோ அந்த மாதிரி உங்களுக்கும் பெரிய அளவுக்கு வேலை செய்ய மாட்டார். ஆனால் உங்களுக்கு 10க்கும் 7க்கும் அதிபதியாக இருக்கிறவர், அவருடைய தேவை அவருடைய ரெகுலரான வேலைகள் என்னமோ அதை கண்டிப்பாக செய்வார். அதனால் நீங்கள் இந்த குருவினுடைய பலன் வேண்டி கூட நீங்கள் சில விஷயங்கள் பண்ணலாம். மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் எந்த கெடுதியும் பண்ண மாட்டார். அவர் இந்த மாதத்தில் மாத ஆரம்பத்துலேயும் சரி மாத கடைசியிலையும் சரி மாறி வரக்கூடிய இடங்கள் மிக நல்ல இடங்களுக்கு வரும் பொழுது தொழிலும் தொழில் சார்ந்த விஷயமாக உங்களுக்கு உத்தியோகம் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் மேன்மையாகவே இருக்கும். கடன் வாங்கி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய வலு கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் சில விரிசல்கள்லாம் இருந்ததுன்னா அந்த விரிசல் அப்படியே இருக்கும், அது மாறாது, ஒட்டாது, சேராது இந்த மாதத்தில். ஏன்னா இந்த மாதத்துக்குள்ள ஒன்றும் பெருசாக நிகழ்வுகள்லாம் மாறிடாது. ஏற்கனவே ரொம்ப பிரச்சனையாக இருக்கக்கூடியதெல்லாம் கூட இந்த மாதத்தில் வந்து தலை தூக்கும். நான் சொல்கிறது பிரச்சனைகள். ஆனால் இந்த மாதத்தில் புதுசாக எந்த பிரச்சனையும் உங்களுக்கு உருவாகாது. அமைதியாக இருந்தீங்கன்னா எல்லாம் சரியாக நடக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கும் சந்திராட்டமாக அவ்வளோ அளவுக்கெல்லாம் பெருசாக வேலை செய்யாது. சந்திராட்டம் போது சும்மா இருங்கன்னு ஒரு முக்கியமாக சந்திராட்டம் பற்றியே பல ஜோசிக்காரங்க சொல்கிறாங்க. சந்திராட்டமாக என்ன பண்ணும்? சந்திரன் அட்டமத்தில் இருந்தால் மன ரீதியான செயல்கள் ஒரு துணிச்சலை கொடுக்காது, பயத்தை கொடுக்கும். சில காரியங்களை வந்து நம்ம செய்யும்போது தடங்கல்கள் வரும். இல்லைன்னா இந்த சந்திராட்டம்னு நினச்சே நீங்கள் செய்யாம விட்டுருவீங்க. அப்போ இந்த 2.5 நாள் உங்களுக்கு வந்து கடையை திறக்காம காலையில் 9 மணிக்கு போய் கடை திறக்கிறவங்க கடை திறக்காம போகிற மளிகை கடைக்காரர் இருக்காங்க. நான் பலன் சொல்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் நடுத்தர வர்க்கத்துக்கு தான் இது வந்து பொருந்தும்.
நல்ல பெரிய பணம் படைத்தவர்கள், தொழில் நல்ல தொழில் செய்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. ஜாதகம் ராசி பலன் எல்லாம் பார்க்க வேண்டியது. ஏன்னா அவங்கள நம்பி கீழே வந்து 5லிருந்து ஒரு 15 வேலைக்காரங்களை வச்சு செய்யக்கூடிய மிடிலாக இருக்கக்கூடிய தொழில் செய்கிறவங்களுக்கு தான் இதெல்லாம் பொருந்தும். ஒரு 500 பேர் 1000 பேர் செய்யக்கூடிய ஒரு பங்குதாரர்கள், பெரிய முதலாளிகளுக்கெல்லாம் இந்த ராசி பலன்கள்லாம் பொருந்தாது. சின்ன சின்ன கஷ்டத்தை கொடுக்கும், அவங்க அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்காக அவங்களுக்கு அந்த கஷ்டமெல்லாம் இல்லைன்னுலாம் கிடையாது, இருக்கும். அதை வெளியில் காட்டிக்குவாங்களா? முதலாளி வராருன்னா அத்தனை பேரும் சல்யூட் அடித்து தான் தீரணும். அவருக்கு தினம் அந்த சல்யூட் உண்டு. இந்த கண்ட பலன் இருக்குது, அஷ்டம பலன் இருக்குது, சந்திராட்டம் இருக்குங்கிறதுனால ஒரு மேனேஜர் வந்து முதலாளி சல்யூட் அடிக்காமல் இருப்பாரா? கண்டிப்பாக நடக்காது. கண்டிப்பாக அடித்து தான் தீரணும். அவர்கிட்ட கேட்டு தான் மேனேஜர் எதுவுமே செய்ய முடியும். அவருக்கு சந்திராட்டம்னால இவர்கிட்ட கேட்காம இருக்க முடியுமா? இவருக்கு சந்திராட்டம் வந்தால் அவர்கிட்ட பேச்சு வாங்குவார். யார்? மேனேஜரு. மிதனராசிக்காரராக இருந்தால் முதலாளிகிட்ட பேச்சு வாங்குவார். நேற்றே சொன்னால் அதை செய்யலை, இன்றைக்கி போய் செய்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் எவ்வளோ சொன்னாலும் தெரியாதா அப்படின்னு திட்டுவாங்க. இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த சந்திராட்டமானது வேலை செய்யும். நல்லா புரிஞ்சுங்க. பெரிய தொழிலதிபர்களுக்கு கிடையாது. அதே போல் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் சந்திராட்டம்ங்கிறது ஒரு அவங்களுக்கு கால் தூசுக்கு சமானமானது. ஏன்னா அவங்களுடைய இயற்கையான குணநலன்களே நம்ம வெளியில் சொல்லக்கூடாது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அவங்கக்கிட்ட நீங்கள் போய் எவ்வளோ நல்லதாக சொன்னாலும் அவங்க கெட்டதாக தான் அவங்க நம்மளை பார்ப்பாங்க, கெட்டதாக தான் இருக்கும். அதனால் அதை விட்டுருங்க. உங்களுடைய நடுத்தரமாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள், நடுத்தரமாக தொழில் பண்ணக்கூடியவர்கள், ஒரு 5 பேர்த்த வச்சு முதலாளியாக இருக்கிறவங்க, ஒரு 10 பேர்த்த வச்சு முதலாளியாக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் என்னென்னா அந்த சந்திராட்டம்ங்கிறது சில வேலைகளை செய்ய விடாமல் தடுக்கும். நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸு போகலாம், முக்கியமான ஒரு வேலையை செய்யலாம்னு நினச்சிங்கன்னா அதை செய்யறதுக்கு உங்களுக்கு விடவே விடாது. அதே மாதிரி வேலை இல்லாத பட்டதாரிகள், வேலை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு, இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் மிதுன லக்கணக்காரங்களுக்கு கண்டிப்பாக அவர்களுடைய சொந்த ஜாதகத்திலே 10ஆம் இடத்திலே ஜீவனஸ்தானத்திலே இருக்கக்கூடிய கிரகங்களுக்கும் நடக்கக்கூடிய தசாபுத்திகளுக்கும் ஏற்ப கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கிறதுக்கெல்லாம் சம்பந்தமே கிடையாது, இந்த தடங்கள் கிடையாது. கண்டசனி வேலை செய்யாது. திருமணத்துக்கு மட்டும்தான் இது வேலை செய்யும். மிதுனராசி அன்பர்களுக்கு, மிதுன லக்னத்தில் இருக்கிறவர்களுக்கு இந்த காலகட்டமானது திருமணத்துக்கு கொஞ்சம் தள்ளி போட வைக்கும். ஏற்கனவே முடிவு பண்ணியிருந்தால் கூட ஏதோ ஒரு காரணத்தை காமிச்சு இன்னொரு 3 மாதம் போகட்டுன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி தடங்களுக்கு காரணத்தை உருவாக்குவார்கள். நல்லா கேட்டுங்க, தடங்கள் தானாக வராது, காரணத்தை உருவாக்குவாங்க. உருவாக்காமல் திருமணம் கண்டிப்பாக பண்ணிக்கணும். இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லணும்னா, கண்டிப்பாக இளம் வயதிலே பெண்களுக்கு திருமணம் செய்யுங்கள். படிப்பு ஒரு குறிப்பிட்ட படிப்பு முடிஞ்சுதா கல்யாணத்தை பண்ணுங்கள். 21 வயசு கண்டிப்பாக கல்யாணம் பண்ணணும். இல்லை பெண்ணுக்கு படிப்பு வரலையா, நீ கல்யாணம் பண்ணிட்டு படிமா.
இல்லை வேலைக்கு போயே தான் தீரணும்னு சில பெண்கள் லட்சியமாக இருந்தாங்கன்னா வேலைக்கு அனுப்பிச்சா கல்யாணத்துக்கு உண்டான விஷயங்கள் கண்டிப்பாக ஒத்து வராது. கல்யாணத்தை பண்ணிவிட்டு உங்கள் வீட்டுக்காரர் சம்மதிச்சான்னா நீ வேலைக்கு போமா. இது எவ்வளோ நல்லது தெரியுங்களா பெற்றவங்களுக்கு? ரொம்ப ரொம்ப நல்லது. அவர்கள் தங்களுடைய மகளை பெண்ணை பொன் போல பார்க்கலாம். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நான் சொல்கிறேன், கஷ்டம் இருக்குன்னு தெரிஞ்சு அவங்கள வந்து கஷ்டப்படுறதுக்குன்னே அனுப்புகிறீங்க. அப்போ அந்த இடத்துல எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. அவங்க வெளியில் சொல்ல மாட்டாங்க. பெற்ற அப்பா அம்மா கிட்ட சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அவங்க அதை அப்படியே மனசுக்குள்ளே வச்சுருப்பாங்க. அப்போ என்றைக்கா ஒரு நாள் அதனுடைய பிரச்சனைகள் பெருசாக வரும். அதுக்கும் இந்த மாத பலன்களில் சில காலகட்டங்கள் இருக்குது. சூரியன் ஜென்மத்தில் வரும்போது, அதாவது ஆனி மாதத்தில் வரும்போது, உங்கள் சொந்த ஜாதகத்தில் சூரியன் இதே மாதிரி ஆனி மாதத்தில் பிறந்தவங்களாக இருந்தால் கண்டிப்பாக அவங்களுடைய வேலை விஷயத்தில் சில கஷ்டங்கள் வரும். வேலை செய்யக்கூடிய இடங்களில் சில சிரமங்கள் வரும், சில எதிர்ப்புகள்லாம் வரும். அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க. அதனால் நீங்கள் அவங்கள எல்லா விஷயத்துலேயும் கேட்கணும். வேலை விஷயத்துலேயும் நீங்கள் அவங்கள, அதாவது மிதுன ராசியிலே இருக்கக்கூடிய, மிதுன லக்னத்தில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய பெண்களை நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஒரு வாரமும் அவங்கள மீட்டிங் போட்டு விசாரிக்கணும். வாமா, உனக்கு என்ன பிரச்சனை, நல்லா இருக்கியா, எதுவும் இல்லையா, தைரியமாக சொல்லு, நான் இருக்கேன் பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். இந்த காலத்தில் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கெட்டவங்கன்னு யாரும் கிடையாது. ஆனால் இந்த காலத்தில் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவங்க எல்லாருமே சில ஜாதக ரீதியாக இருக்கும்போது சில கெடுதல்கள் அவங்களுக்கு இருக்கும். கெட்டவங்களாக இருப்பாங்க. வெளியில் பார்க்கும்போது ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா அவங்கள மாதிரி மோசமானவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு காரியம் ஆகணும்னா அவங்க கெட்டவங்க, இப்படி வச்சுங்க. நல்லதாக செய்யணும்னா நல்லவங்க, குடும்பத்துக்கு நல்லது பண்ணுவாங்க. ஆனால் வெளியில் அவங்களுக்கு கெடுதல் இருக்குது. அந்த மாதிரி உங்களுடைய சந்ததிகள் மிதுனராசியில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வேலை இடத்துல என்ன சிரமம் இருக்குன்னு கேளுங்க. ஏன்னா இருக்கும். அதனால் அவங்களுக்கு திருமணம் தள்ளி போகும். வேண்டான்னு சொல்லுவாங்க, இல்லை மனசுக்குள்ளே வேறு ஏதாவது நினச்சிட்டு இருப்பாங்க, நடக்கக்கூடாத காரியத்தை நினச்சிட்டு இருப்பாங்க. அதை நம்ம கேட்கும்போது அவங்களால வந்து சொல்ல முடியாது. திடீர்னு ஒரு நாள் நமக்கு எதிராக மாறிடுவாங்க. அதெல்லாம் இருக்கக்கூடாது. மிதுனத்துக்கு காதல் கண்டிப்பாக ஒத்து வராத விஷயம். மிதுனத்துக்கு மேலதிகாரிகளால் கட்டுப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் ஒத்து வராத விஷயம். ஏன்னா இவங்க இயற்கையிலேயே எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்து போகிறவங்களா இருப்பாங்க. அப்போ அவங்க அடைக்கினாலும் இவங்களுக்கு கொஞ்சம் கோபம் வரும். இவங்க பொதுவாக மிதுன லக்னத்தில் இருக்கக்கூடியவர்கள் அதிகமாக தலைமை பொறுப்பில் இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. இதுக்கு ஜோடி 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய மேஷராசி பார்த்திங்கன்னா முதலாளி மேஷ லக்னமாக இருப்பார், கீழே இருக்கிற மேனேஜர் மிதுன லக்னமாக இருப்பார். நான் அதான் முதலையே சொன்னேன், மேனேஜர் வந்து முதலாளிகிட்ட திட்டு வாங்குவார்னு நான் சொல்லிட்டேன். உங்களுடைய புத்திசாலித்தனம் அடுத்தவர்களுக்கு ஒரு தவறுதலாக தெரியும், தடங்களாக தெரியும். நீங்கள் தான் உண்மையிலேயுமே மிதுன லக்னமும் கன்னி லக்னமும் பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்துலேயும் மிதுன ராசியும் கன்னி ராசியும் மிதுன லக்னமும் கன்னி லக்னமும் பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்துலேயும் மாற்றி யோசிக்கக்கூடியவர்கள். இந்த மாற்றி யோசித்தாவே உங்களுக்கு பல விஷயங்கள் உங்களுக்கு புரியும். ஓ, இது இப்படி இருந்தால் இப்படி இருக்குமா, இதை இப்படி நம்ம செய்யலாமா, ஏன் இவ்வளோ தூரம் நம்ம போனோம், இப்படி டைரெக்டாக இப்படி செஞ்சிடலாமே. நீங்கள் ஒரு சொம்பு தண்ணி எடுத்து ஊற்றணும், அது சின்ன சொம்பாக இருந்தானா பெரிய சொம்பானா, அந்த இடத்துல பெரிய சொம்பு ஊற்றினாலும் ஒரே எஃபெக்ட் தான், சின்ன சொம்பில் தண்ணி ஊற்றினாலும் ஒரே எஃபெக்ட் தானா. ஒரு செடி குழியில் ஊற்றுறீங்க, அப்போ நீங்கள் அதை தாராளமாக ஆட்டோமேட்டிக்காக பெரிய சொம்புலேயே ஊற்றிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்க. இதுக்கு சின்ன சொம்பு இருந்தால் போதும்னா அதை மாற்றி யோசிக்கக்கூடிய புத்தின்னு அர்த்தம். ஒரே மாதிரி இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது, வழக்கப்படி நாங்கள் இவ்வளோ பெரிய வாளியில் தான் அது தண்ணி ஊற்றுவோன்னு ஏற்கனவே வேலை செஞ்சவன் சொல்லுவான். அது தேவையில்லை, அதனால் பல விஷயங்கள் கெடுதலாக இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா அது ஒரு சொம்பில் தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா அது உண்மையிலேயுமே அது அந்த செடி சந்தோஷப்படும். ஆகா, நம்மளை திணற திணற தண்ணி ஊற்றுறாங்கப்பா, இப்போ நம்ம கரெக்டாக ஊற்றுறாங்கப்பான்னு சொல்லி அது தோணும். அதாவது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அந்த புத்திசாலித்தனத்தை நான் சொல்கிறேன். அதே மாதிரி தான் தொழிலில் இருக்கக்கூடிய தொழில் மிதுன லக்கணம் மிதுன ராசிக்கார தொழில்களாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல் வேலையில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, பவர்ஃபுல் தொழில் வச்சுருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தனக்கு கீழே வேலை செய்பவர்களிடம் தன்னுடைய புத்திசாலித்தனம், தன்னுடைய இந்த மாற்றி யோசிக்கக்கூடிய தன்மையை அவர்களிடம் செலுத்துவார். நமக்கு கீழே இருக்கிறவங்களாம் அனுசரித்து போகணும். அவங்க தப்பு பண்ணால் கூட அந்த தப்பை வந்து நம்ம கண்டுக்கக்கூடாது. நம்மளால் முடிஞ்சால் திருத்திடலாம், சொன்னால் கேட்டுக்குவாங்க. ஏன்னா நீங்கள் எல்லாம் தெரிஞ்சவராக இருக்கிறனால உங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள உங்களை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. அப்பா இவர்கிட்ட நம்ம தப்பாக பண்ண முடியாதுப்பா, இவர் சொல்கிறத நம்ம கேட்டு செஞ்சாவே நமக்கு நல்ல பேர் கிடைக்கும்னு செய்வாங்க. அதனால் இந்த தொழில் பெரிய உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள், நடுத்தர உத்தியோகத்திலலாம் கீழே இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரித்து போங்க. அது உங்களுக்கு நல்லதே பண்ணும், நல்லதே செய்யும். குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் ஆணும் பெண்ணாக இருந்தாலும் சரி, பெருமாளுடைய வரப்பிரசாதம் உங்களுக்கு என்றைக்குமே உண்டு. சந்தான கோபாலகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிருஷ்ணன், மன்னார்குடி ராஜகோபாலசாமி உங்களுக்கு எப்போவுமே உங்களுக்கு அருள் கொடுப்பார். ஆனால் இந்த மாதம் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் குழந்தை பாக்கியம் இல்லைன்னா இந்த மாதத்தில் ஒரு கணபதி ஹோமம் பண்ணுங்கள். இந்த சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமங்கிறது எப்படின்னா, ஜாதகத்தில் வலு இருக்குது, குழந்தை பாக்கியம்ங்கிறது குழந்தை பாக்கிய தோஷம் இல்லை, புத்திர தோஷம் இல்லைன்னு சொல்கிறவங்க கணபதி ஹோமம் சந்தான கோபாலகிருஷ்ணன் பண்ணால் கண்டிப்பாக பிறக்கும். சில தடங்கல்களாக இருக்கிறவங்களுக்கு சந்தான கோபாலகிருஷ்ணன் பண்ணி உங்களுக்கு குழந்தையை உருவாக்கி வைக்க முடியாது. சரி, லேட்டாகுதா, வேண்டாம், அடுத்த மாதம் நமக்கு இன்னும் 2 வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா, வேண்டாம், நமக்கு இப்போவே நம்ம கொடுத்துருவோன்னு அந்த கடவுள் வந்து உங்களுக்கு அந்த அருளை கொடுப்பார்.
இதுதான் அந்த பரிகாரத்தினுடைய பலனே. என்ன அப்படின்னா, எந்த ஒரு ராசிக்காரர்களும் எந்த ஒரு காரியத்துக்கும் ஒரு பரிகாரம் பண்ணுறாங்கன்னா அவங்க சம்பாதிக்கிறதுக்காக அவங்க பண்ணுறதில்ல. இப்போ டாக்டர் படிச்சுட்டு வந்துட்டு ஊசி போடுறேன்னாருன்னா, யோ என்கிட்ட நீ காசு போடுங்கிறதுக்காக தான் ஊசி போடுறியான்னு அவர் போய் நம்ம கேட்கறதில்ல. அவர் சொன்னால் ஊசி போடணும், போட்டு தான் தீரணும், குளுக்கோஸ் ஏற்றுனா ஏற்றி தான் தீரணும். அதையே நீங்கள் இதில் பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னு தெரியறதில்ல. பரிகாரங்கிறது ஜாதகத்தை திருப்பி பின்பக்கமாக மாற்றி வைக்கிறது இல்லை. இல்லைன்னா நீங்கள் ஆனி மாதம் பிறந்தீங்க, சூரியன் மிதுனத்தில் இருக்குது அப்படின்னா அதை தூக்கி கடகத்தில் போடுறதில்ல, இல்லை ரிஷபத்தில் போடுறதில்ல. சூரியன் அங்கே இருக்கும். சூரியன் நட்சத்திரம் ஏறி இருக்க கால் இருக்கு இல்லையா, இப்போ புனர்பூசம் இருக்குது, திருவாதிரை இருக்குது, மிருகசீரிஷம் இருக்குன்னாக்கா இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சூரியன் எந்த கெடுதலும் பண்ணாது. திருவாதிரையில் இருக்கக்கூடிய சூரியன் கண்டிப்பாக கெடுதல் பண்ணும். அது அந்த குழந்தை பாக்கியத்தை கூட தடுக்கும். அப்போன்னா அதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் பார்க்கணும். இது குழந்தை பாக்கியம் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் ஆராய்ச்சி செஞ்சு ஒரு கணபதி ஹோமத்து மூலமாகவோ ஒரு சந்தான கோபலட்சுமி ஹோமோ இந்த மாதிரிலாம் பண்ணி நீங்கள் இந்த குழந்தை பாக்கியத்தை நீங்கள் வர வச்சுக்கலாம். அதுக்குண்டான அருள் அந்த கடவுள் கொடுப்பார். கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு அதற்குண்டான முயற்சியை நீங்கள் எடுக்கலாம். உங்களுக்கு இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு வேலை இது வரைக்குமே இல்லை அப்படின்னா நீங்கள் புதன்கிழமை புதன்கிழமை சுதர்சனம் பெருமாள் கோவிலில் போய் சுதர்சனத்தை வணங்கி வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அரசாங்க உத்தியோகம் எதிர்பார்க்கிறவர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் இது வரைக்கும் ரொம்ப இழுத்துக்கிட்டு இருந்த ஒரு பெரிய பெரிய கம்பெனியில், ஐடி கம்பெனியில் வேலை எதிர்பார்த்தவங்க மிதுனராசிக்காரங்க, இல்லை ஒரு அரசாங்க உத்தியோகத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அதற்குண்டான அந்த வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். உங்களுக்கு இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ரிஷபத்தில் வந்து உட்காரும்பொழுது ஆன்லைன் மூலமாகவே உங்களுக்கு இன்டர்வியூலாம் நடக்கும். அதிலெல்லாம் உங்களுக்கு பாஸ் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கும். மற்றபடி கிடைக்கலன்னா ரொம்ப அதை நினச்சி ஃபீல் பண்ணி எனக்கு ஒன்றுமே நடக்கலை, அரசாங்க உத்தியோகம் எனக்கு கிடைக்குமா அப்படின்லாம் கேட்குறவங்களுக்கு நீங்கள் உங்கள் சொந்த ஜாதகத்தை பாருங்கள். கிடைக்கும்னா திரும்ப பரீட்சை எழுதுங்க, கிடைக்கட்டும். இல்லை ரிசல்ட் வரல அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு வரும். வாழ்க வளமுடன். மிதுனராசிக்காரங்களுக்கு புதன்கிழமை அன்றைக்கி பெருமாள் கோவிலில் போய் சுதர்சன சக்கரத்தாழ்வாரை வணங்கி வாருங்கள். கண்டிப்பாக வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும், எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். வேணும் சுபம். வாழ்க வளர்க.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.